வணக்கம். மறுபடியும் ஒரு சிறுகதையோடு உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பட்டுக்கோட்டை பிரபாகர் தன்னுடைய பெற்றோர்கள் நினைவாக கதைப்போம் 2025 அப்படிங்கிற ஒரு கதை போட்டி, சிறுகதை போட்டி ஒன்று நடத்தினார். அதில் இறுதி சுற்று வரைக்கும் வந்த உயிர் எனும் அதிமதுரம் அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி நான் படிக்க போகிறேன். படிக்கிறது பானுமதி வெங்கடேஸ்வரன். இந்த கதையை எழுதியிருக்கிறது தேஜுசிவன் அப்படிங்கிறவர். இந்த கதையை எப்படி, எதை பற்றிது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு தனியார் சேனல் ஒன்றில் வேலை பார்க்குற மாயாங்கிற பொண்ணும் கேமராமேனையும் கூட்டிகிட்டு ஒரு கண்டென்ட்டுக்காக ஒரு கிராமத்துக்கு வரா. அந்த கண்டென்ட் என்ன அப்படின்னா, 10 வருஷம் முன்னால் ஊடகங்களில் பிரபலமாக இருந்தவர்கள் இப்போ என்ன பண்ணுறா அப்படிங்கிறத தான் தேடின்னு வந்திருக்கா. 10 வருஷம் முன்னால் தென்னவன் அப்படிங்கிற ஒரு பையன் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவரை, அரசியல் தலைவராக கைது பண்ணிடுறாங்க. அதுக்காக அவன் தீக்குளிச்சிருப்பான். அவனோட சகோதரி அந்த கிராமத்தில் இருக்கா. அங்கே அவளை பார்க்க தான் வரா. அந்த வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது, இப்போ நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்கா. தனியாக தான் இருக்கா போல இருக்குது. அந்த தென்னவனோட அக்கா அன்பரசின்னு பேர். அவன் இவளை வரவேற்று உட்கார சொல்கிறா. இப்போ பாய் போட்டு உட்காந்துக்கிறாங்க. சரி, உங்களுக்கு ஏதாவது நான் கொடுக்குறேன், மோர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் அக்கா மோர் எடுக்க போகும்போது இது மாயா அப்படி வீட்டை பார்க்குறா. பார்த்தா புஸ்தக அலமாரியில் புஸ்தகங்கள்லாம் இருக்குது. யாருன்னா நல்ல புதுமை பித்தன், தி ஜானகிராமன், கூப்பாரா, லாச்சாரா, ஜெயகாந்தன், அந்த மாதிரி பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எழுதின புஸ்தகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் யார் படிக்கிறாங்க அப்படின்னு மாயா கேட்குற அன்பரசியை, அதெல்லாம் என் தென்னவன் தான் படித்தான், இப்போ நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறா. ஓஹோ அப்படின்ட்டு வீட்டில் வேறு யாரும் உங்கள் கூட பிறந்தவங்கன்னு யாரும் இல்லை, அப்பா அம்மா அவங்களும் போயிட்டாங்க. அதாவது தென்னவன் போய் 10 நாளில் எங்கள் அம்மா அதோ இங்கே தான் அவனோட தென்னவன் வேஷ்டியிலே தூக்கு போட்டுன்னு இங்கே தான் தொங்கினாங்கன்னு அந்த உத்தரத்தை காட்டுவா. அப்பா அம்மா இறந்து போய் 2 நாளில் அப்பா நல்லா நீஞ்சுவார். நல்லா காலில் வந்து ஒரு பாறாங்கல்ல கட்டிண்டு ஆற்றுல குதிச்சுட்டார். 3 நாள் கழித்து பக்கத்து ஒரு மூங்கில் தோப்பில் அவரோட பாடி கிடச்சிது. மூஞ்சியெல்லாம் முள்ளெல்லாம் கிழிச்சு அடையாளமே தெரியாமல் இருந்தது அப்படிம்பா. இவளுக்கு ரொம்ப இந்த மாயாக்கு அழுகையே வந்துடும். அவள் அழுவா. அப்போ அந்த அன்பரசி சொல்வா, நீங்கள் ஏன் அழறீங்க, இதெல்லாம் நடந்து 10 வருஷம் ஆகிடுத்து அப்படிம்பா. இந்த புஸ்தகங்கள்லாம் படித்தாருன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் படிச்சுட்டுமா அவர் அப்படி பண்ணார் அப்படின்னாக்க, என்ன பண்ணுறது விதி அப்படின்னு நெத்தியில் அப்படி எழுதி காட்டுறா. எழுதி காமிச்சிட்டு அவளுக்கு வந்து அவனுக்கு வந்து அவனோட தலைவர்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறா. இது ஏன் அப்படி நடந்தது அப்படின்னா, என்ன பண்ணுறது, அவனுக்கு வந்து அவனோட தலைவர் மேலே ரொம்ப ஆசை, அம்மாவுக்கு தென்னவன் மேலே ஆசை, அப்பாவுக்கு அம்மா மேலே ஆசை. ஸோ எல்லோரும் அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ எனக்கு ஆனால் என்னோடய உயிர் மேலே ஆசை, நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் நான் இருக்கேங்கிறா. சரி, இப்போ நீங்கள் எப்படி எப்படி காலத்தை ஓட்டுறீங்கன்னா, நான் 2-3 கறவை மாடு இருக்குது, அதில் வர அது பாலை ஊற்றி அதை வச்சு தான் பழப்பு ஓட்டின்னு இருக்கேங்கிறா. உங்களுக்கு யாரும் எந்த உதவியும் பண்ணலையா அப்படின்னா, அவன் இறந்து போன போது போராட்டங்கள்லாம் பண்ணாங்க, அவன் அந்த பாடியை கூட வாங்க மாட்டேன்லாம் பண்ணாங்க. அப்போ ஆளுங்கட்சிக்கு தர்ம சங்கடமாக ஆகிடுத்து. ஸோ தலைவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் தலைவர் தான் இந்த சிலையை வச்சார். அடுத்த வருஷம் வந்து சிலைக்கு மாலை போட்டார். அப்புறம் வேறு எந்த உதவியும் பண்ணலையானா, அவங்க வந்து அவர் என்ன பண்ண முடியும், அவர் அந்த தலைவர் ஆயிட்டார், அவர் இப்போ முதலமைச்சராக ஆயிட்டார், ஜெயிச்சு தேர்தலில் ஜெயிச்சு. தவிர அவருக்காக எவ்வளோ பேர் இந்த மாதிரி உயிர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஓ, இது வந்து ரொம்ப சரி, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே உங்களால் நான் சொல்ல முடியுமா, நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னப்போ தாராளமாக ரெக்கார்ட் பண்ணிக்கோங்கம்பா. அப்போ உடனே அந்த ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. ரெக்கார்ட் பண்ணும்போது அவள் சொல்லி முடிச்சுட்டும் ரொம்ப அழகாக பேசுகிறா. என்னென்னா, அதாவது என்னை தெளிவான குரலில் அழகாக பேசுகிறா. என்ன சொல்கிறா? பிள்ளைகளே, இதன் மூலம் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், இதற்காகத்தான் இந்த டிவி பேட்டிக்கே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்டு, ஒவ்வொருத்தரோட உயிரும் இருக்கே, இது நம் அப்பா அம்மாவின் பெருங்காதலில் பேரன்பில் உதித்த முத்து, இதை பேணி காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. யாரோ ஒரு அரசியல் தலைவனுக்காகவோ சினிமா கதாநாயகனுக்காகவோ துறந்து போன காதலிக்காகவோ காதலனுக்காகவோ அதனை துச்சமென நினைத்து இழந்து விடாதீர்கள். போர் நடக்கும் நாட்டில் கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள் உயிருடன் இருத்தல் எவ்வளவு பெரிய இன்பம் என்று. உயிருடன் இருப்பது என்பது இனிப்பு, தேனை விட தித்திப்பு. ஆம் பிள்ளைகளே, அந்த தித்திப்பையும் தாண்டி உயிர் என்பது அதிமதுரம். அதனை சுவைத்து வாழ்வை கொண்டாடுங்கள். இதுவே இந்த சகோதரியின் வேண்டுகோள் அப்படின்ட்டு அவளோட கண்ணில் அப்படியே தண்ணி வழியும், அதை அப்படியே ஜூம் பண்ணும் கேமரா, அந்த இது முடிஞ்சிடும். இதை அவள் ஆஃபீஸில் போய் போட்டு காட்டும் போது எல்லோரும் கிளாப் பண்ணுவாள். அப்போ இவளோட பாஸ் மட்டும் அப்படியே தலை குனிஞ்சுன்னு உட்காந்துருப்பார். பாஸ் ராகவன்கிறவர். அவரை வந்து எல்லோரும் அவர் ஆஃபீஸில் வந்து மாம்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவா. இவ்வளோ உடனே என்ன மாம்ஸ் ஒன்றும் சொல்லலை அப்படிம்பா. உடனே அவர் என்ன சொல்வார், ரொம்ப நன்னா இருக்குது மாயா, ஆனால் அதை நான் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது இப்போது அப்படிங்கிறார். என்னாச்சு அப்படின்னாக்க, இப்போ முதலமைச்சர் வந்து இப்போ அவருடைய கட்சி மாநாட்டை நடத்த போகிறார், அதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுற உரிமையை நமக்கு கொடுத்துருக்கார். ஸோ இந்த சமயத்தில் போய் நம்ம அவரோட மனசை சங்கடப்படுத்தக்கூடாது அப்படிம்பா. இவளுக்கு ஒன்று என்ன, நான் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டுருந்தானே அதுக்கு போனேன் அப்படிம்பா. அப்போ வந்து எனக்கு தெரியாதே அவர் இந்த பர்மிஷன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டோம். ஆனால் நான் அப்படி இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு நான் உனக்கு வேறு மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன். எதிர் சேனலில் இருக்கிறவன் வந்து, அதாவது அந்த எதிர்கட்சி சேனலோட CEO வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், அவன்கிட்ட நான் சொல்கிறேன், அவர் கண்டிப்பாக எடுத்துப்பார். ஆனால் என்ன உன் பேரில் வராது, வேறு பேரில் வரும் அப்படின்னு சொல்லுவார். உன்னையும் ஏதாவது கவனிக்க சொல்கிறேன் அப்படிம்பார். இவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவன் என்ன பண்ணுவா, அவரை நோக்கி தன்னோட நடுவிரலை நீட்டி ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டும் ஒரு டேபிளை ஓங்கி அடிக்கிறா. அங்கே இருக்கிற கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உடையிறது அப்படின்னு அந்த கதை முடியறது. இந்த கதையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த உயிர் அப்படிங்கிறது எவ்வளோ விலை மதிப்பில்லாதது. ஏன்னா இதில் அந்த மாயா கேட்பா, ஏம்மா நீ வந்து அந்த உங்கள் முதலமைச்சர் நீ அவர்கிட்ட போய் எந்த உதவியும் கேட்கலையான்னு. உடனே அவ சொல்லுவா, என்னங்க இந்த புஸ்தகம்லாம் படிச்சிருக்கீங்கன்னா நீங்களாமே அப்படி கேட்கலாமா, எங்கள் வீட்டு உயிருக்கெல்லாம் விலை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவாள். அதாவது நம்மளுடைய உயிர், ஒருத்தொருத்தருக்கும் கிடச்சிருக்கிற உயிர்ங்கிறது விலை மதிப்பில்லாதது. அதை போய் ஒரு அரசியல் தலைவருக்காகவோ ஒரு சினிமா நடிகருக்காகவோ நம்ம வந்து அதை துச்சமாக மதித்து அதை இழக்கிறதுங்கிறது அறிவீனம். இது வந்து இப்போ ஒரு டைமிங், இப்போ நடந்த ஒரு சம்பவத்துக்கு கூட இது பொருத்தமாக இருக்கும். ஆனால் இதை மக்கள் வந்து நல்லா உணர்ந்துக்கணும். இதை அழகாக எழுதின திரு தேஜுசிவம் அவர்களுக்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு உங்களோட கமெண்ட் எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. இந்த கதை வந்து புஸ்தகால இருக்குது. புஸ்தகால பட்டுக்கோட்டை பிரபாகர் அவருடைய படிக்க வேண்டிய கதைகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பில் இந்த கதையை படிக்கலாம்.